أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال موسى لقومه اذكروا نعمة الله عليكم إذ أنجاكم من آل فرعون يسومونكم سوء العذاب ويذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم. وإذ قال موسى لقومه اذكروا نعمة الله عليكم. நபியை நீங்கள் நினைவு கூறுங்கள், மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை வழங்கினானே, அது சம்பந்தமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாயத்திற்கு சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய அருட்கொடையை எண்ணி பாருங்கள், உங்களின் மீது அல்லாஹ் அதிகமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அதிலே ஒன்றுதான் இது அஞ்சை நாக்கும் இது அஞ்சாக்கும் மின் ஆலி ஃபிரௌன், ஃபிரௌனுடைய கூட்டத்தாரிடமிருந்து உங்களை அவன் காப்பாற்றினான். யசூமூனக்கும் சூ அல் அதாபி, மிக கடுமையாக உங்களை அவர்கள் வேதனை செய்தார்கள். வைதப்பிஹூன அப்னாக்கும், உங்களுடைய ஆண் மக்களை அவர்கள் கொலை செய்தார்கள். வயஸ்தஹியூன நிசாஅக்கும், உங்களுடைய பெண் மக்களை அவர்கள் உயிருடன் விட்டுவிட்டார்கள். இப்படியெல்லாம் கொடுமைகளை அனுபவித்த நீங்கள் அந்த அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை எண்ணி பாருங்கள். இவைகளிலிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றினான். ஆனாலும் வஃபீ தாலிக்கும் பலாஉம் மின் ரப்பிக்கும் அதீம், இதிலே மிக கடுமையான பயங்கரமான ஒரு சோதனை இருக்கின்றது என்று அல்லாஹ் கூறுகின்றான். 14வது அத்தியாயத்துடைய 6வது வசனத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாயத்திற்கு எடுத்து கூறச் சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அதை நமக்கு அல்லாஹ் நினைவுறுத்துகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாயத்தை பார்த்து சொன்னார்கள், எனது அருமை கூட்டமே, எனது அருமை பனி இஸ்ரவேலர் மக்களே, உங்களுக்கு அல்லாஹ் எத்தனை அருட்கொடைகளை, ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான். அவைகளெல்லாம் எண்ணி பாருங்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, நீங்கள் ஃபிரௌனிடத்தில் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் அது சொல்லி மாளாது. அந்த அளவிற்கு நீங்கள் சிரமப்பட்டிருக்கின்றீர்கள். ஃபிரௌனுடைய கொடுமைக்கு நீங்கள் ஆளாகி இருக்கின்றீர்கள். ஃபிரௌன் உங்களை அடிமையாக வைத்திருந்தான். எப்படி என்றால் ஒவ்வொரு துறைக்கும் ஒரு கூட்டத்தை நியமித்திருந்தான். பனி இஸ்ரவேலர்களுடைய கூட்டத்தை ஒவ்வொரு துறைக்கும் வேலையாட்களாக நியமித்திருந்தான், அமைச்சர்களாக அல்ல. கட்டடம் கட்டுவதற்கென்று ஒரு கூட்டத்தை எல்லாமே இந்த பனி இஸ்ரவேலர்கள் தான் செய்யணும். அதை போன்று விவசாயம் செய்வதற்கு ஒரு கூட்டத்தை ஒதுக்கியிருந்தான்.
அதை போன்று கால்நடைகளை மேய்ப்பதற்கு ஒரு கூட்டத்தை நியமித்திருந்தான். இப்படி ஒவ்வொரு துறைகளுக்கும் பனி இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்தி வைத்து கொடுமை செய்து கொண்டிருந்தான். அவர்கள் தான் அந்த பணிகளை எல்லாம் செய்ய வேண்டும். ஆனால் ஃபிரௌனுடைய கூட்டம் இருக்கின்றது, கிப்தி கூட்டம், அவர்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள். அவர்களெல்லாம் எப்படி இருப்பார்கள்? ராஜபோகமாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அடிமைகளாக இவர்கள் இருந்தார்கள். எல்லா வேலைகளும் இவர்கள் தான் செய்யணும். அப்படி கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள்? வந்து சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனை பார்த்து சொன்னான், நீ இந்த பனி இஸ்ரவேலர்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கின்றாய், இவர்கள் எல்லாம் விடுதலை வழங்கிவிடு, இவர்களுக்கு விடுதலை வழங்கிவிடு, இவர்களுக்கு நீ சுதந்திரமாக இவர்களை விட்டுவிடு என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லும் பொழுது மூசாவை பார்த்து அவன் கேட்டான், அலம் நுரப்பிக ஃபீனா வலீதன் வலபிஸ்த ஃபீனா மின் உம்ரிக சினீன். மூசாவே, யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுதா? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற? நீ சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது என் அரண்மனையை தானே வளர்த்தாய். அலம் நுரப்பிக ஃபீனா, உனக்கு நான் தானே ரப்புன்னு சொன்னேன். அலம் நுரப்பிக ஃபீனா வலீதன் வலபிஸ்த ஃபீனா மின் உம்ரிக சினீன். பல ஆண்டுகள் இந்த அரண்மனை தானே நீ உன் காலத்தை கழித்தாய், நீ வந்து என்னிடத்தில் கேட்கின்றாயா அப்படின்னு சொல்லி என்ன செய்ய மூசாவை பார்த்து அவன் கேட்டான். அப்ப அவங்க ஃபஃபரர்து மின்கும் லம்மா ஹிஃப்துக்கும் ஃபவஹபலி ரப்பி ஹுக்மன் வஜஅலனி மினல் முர்சலீன். ஆமா, உன்னிடம் இருந்தேன், ஆனால் நான் அப்பொழுது அறியாமையில் இருந்தேன். இறைவன் என்னை இப்பொழுது இறைத்தூதராக ஆக்கியிருக்கின்றான். எனவே இந்த பனி வலா துஅஸிப்ஹும், அவர்களை நீ என்ன செய்யாத, வேதனை செய்யாத, கொடுமைப்படுத்தாத, அடிமையாக ஆக்காத அப்படின்னு சொல்லி அந்த பனி இஸ்ராயீல் அவர்கள் என்ன செய்தான், அல்லாஹ்வுடைய தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் மீட்டு எடுத்து வந்தார்கள். மீட்டு எடுத்து வரும் பொழுது எத்தனை சோதனைகள். முதல்ல ஃபிரௌன்ட்ட இருக்கும் பொழுது பல சோதனைகளை சந்தித்தார்கள். அதற்கடுத்து கடலிலிருந்து தப்பித்து வெளியே வந்தார்கள். இப்படி பல்வேறு சோதனைகள். அந்த சோதனைகள் எல்லாம் அல்லாஹ் நினைவு கூற சொல்கின்றார். மூசாவே, இந்த பனி இஸ்ரவேலர்களுக்கு நினைவு கூறச் செய். பனி இஸ்ரவேலர் யாரும் அல்ல, யாரு இன்றைக்கு இருக்கின்றார்களே இஸ்ரவேலர்கள் என்று சொல்லிக்கொண்டு நாங்கெல்லாம் கடவுளின் மக்கள் என்று சொல்கின்றார்களே, அந்த யூத சமுதாயம் தான். அந்த யூத சமுதாயத்தின் ஒரு பிரிவு தான் இங்கே இருக்கக்கூடிய யூதர்கள், பார்ப்பனர்கள் என்று சொல்கின்றமே, அவர்கள் வேறு யாரும் அல்ல. யூத சமுதாயத்திலிருந்து கைபர் போலன் கணவாய் வழியாக 3000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்தவர் கூட்டம் தான் அவர்கள். காளை மாட்டை ஓட்டி கொண்டு வந்தவர்கள். அதுதான் இன்று வரைக்கும் அவர்கள் கடவுளாக வைத்திருக்கின்றார்கள். ஆக இப்படி பல சோதனையை நீங்கள் சந்தித்திருக்கின்றீர்கள். அவைகளிலிருந்தெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்தான்? காப்பாற்றின, உங்களை காப்பாற்றியிருக்கின்றான். எனவே அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூறுங்கள், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாதீர்கள். எல்லா அருட்கொடைகளையும் நேரடியாக கண்கூடாக பார்த்த சமுதாயம் ஒரு சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால் அது பனி இஸ்ரவேல் தான். மண்ணு சல்வா சொர்க்கத்திலிருந்து வந்துச்சு, சாப்பிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் கைத்தடியினால் ஒரு பாறை அடிக்கிறாங்க. பாலைவனத்திலே தண்ணி இல்லாத அந்த இடத்திலே தண்ணி பீரிட்டு வருகின்றது. தண்ணி என்ன செய்து பீரிட்டு வருகின்றது. அந்த சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் சொன்னான், கல்லை விட நீங்கள் கொடுமையானவர்கள் சொன்னேன். கல்லை விட நீங்க கொடுமையானவர்கள். ஏனென்று சொன்னால் கல் இருக்கின்றதே, அது கூட என்ன செய்கின்றது? நீரூற்றுகளை வெளியேற்றுகின்றது. கல்லிலிருந்து தண்ணீர் வெளியேறி வருகின்றது அது அல்லாஹ்வின் பயத்தினால். ஆனால் அதை விட கொடுமையான கல் நெஞ்சம் உள்ளவர்கள் நீங்கள் என்று. அதனால் தான் இன்று வரைக்கும் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? கல் நெஞ்சம் உள்ளவர்களாக இருக்கின்றார். குழந்தைகளை கொலை செய்வது கூட அவர்களுக்கு குற்றமாக தெரியாது. கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்களே, அந்த கிறிஸ்தவரை பார்த்து காரி துப்புவார்கள். இங்கே உள்ள கிறிஸ்தவர்கள் தான் என்ன செய்யலாம்? பனி இஸ்ரவேலர்கள் நாம் எல்லாம் இஸ்ரவேல் சமுதாயம், அவர்களுக்காக வேண்டி நாம் இயேசுவிடத்தில் பிரார்த்தனை பண்ண வேண்டும் என்றால் சொல்வார்கள். ஆனால் அந்த கிறிஸ்தவர்களை பார்த்து ஒரு சிறிய குழந்தை கூட என்ன செய்யும்? காரி துப்பும். அப்படிப்பட்ட ஒரு கொடூர நெஞ்சம், கல் நெஞ்சம் உள்ளவர்கள் தான் இந்த யூத சமுதாயம். அந்த யூத சமுதாயத்திற்கு அல்லாஹ் செய்த அருட்கொடை கொஞ்சமல்ல நெஞ்சமல்ல, நிறைய இருக்கின்றது. வலக்கத் இஹ்தர்னாஹும் அலா இல்மின் அலல் ஆலமீன். அந்த பனி இஸ்ரவேலை பார்த்து அல்லாஹ் சொல்றான், வலக்கத் இஹ்தர்னாஹும் அலா இல்மின் அலல் ஆலமீன். இந்த உலகத்திலேயே கல்வியில் ஆகச் சிறந்த சமுதாயமாக உங்களைத்தானே நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். கல்வியில் ஆகச் சிறந்த சமுதாயமாக உங்களைத்தானே நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். வ அன்ஜாக்கும் மின் ஆலி ஃபிரௌன யஸூமுனக்கும் சூஅல் அதாப். ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து உங்களை எல்லாம் காப்பாற்றுகிறேன் என்று பல இடங்களில் அந்த ஃபிரௌனுடைய கொடுமை, அதற்கு பின்பு அவர்கள் செய்த அந்த தூதருக்கு மாறு செய்தவை, இவைகள் எல்லாம் அல்லாஹ் நினைவு கூறி நிறைய நியமத்தை உங்களுக்கு நான் செய்திருக்கின்றேன், நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த இறைவனுக்கு நன்றி உள்ளவராக ஆகுங்கள் அப்படின்னு சொல்லி. வஃபீ தாலிக்கும் பலாஉம் மின் ரப்பிக்கும் அதீம். இது இறைவனிடமிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய சோதனையாக இருந்தது. அந்த சோதனையிலிருந்து, எல்லா சோதனையிலிருந்து உங்களை நாம் என்ன செய்தோம்? காப்பாற்றினோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னான், நன்றி உள்ள அடியார்களாக நீங்கள் ஆகுங்கள். அடுத்த வசனத்தை அல்லாஹ் சொன்னான், பனி இஸ்ரவேலர்களே, உங்களுக்கு செய்த அருட்கொடை இருக்கின்றது, இந்த உலகத்தில் யாருக்குமே அப்படி செய்யவில்லை, அவ்வளவு அருட்கொடையை உங்களுக்கு நான் வழங்கி இருக்கின்றேன். எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, இறைவனுக்கு நன்றி உள்ள அடியார்களாக ஆகுங்கள் என்று அடுத்த வசனத்தை அல்லாஹ் அதனை தொடர சொல்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்து பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹ்.